வணக்கம் மக்களே, இதே நான் வர Random Verse. இன்னைக்கு நம்ம snow white with red hair அனிமேவோட episode two தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆ சார் உள்ளே வாங்க, இங்கே தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு ஒரு சர்வெண்ட்டு ஒபிக்கு வழியை காட்டிட்டு போவான். அவன் உள்ளே வந்து பார்த்தா நம்ம ஷிராய்க்கு தனியாக ஆடிட்டு இருக்கும். ஹே ஒபி வா வா வா, அப்பாடா நீ வந்துட்ட ஒரு வழியா, என்னோட டான்ஸ் பார்ட்னரா இருக்கியா ஒபி? டான்ஸ் பார்ட்னரா என்ன சொல்றீங்க அப்படின்னு திரும்பி பார்த்தா அவளுக்கு ஒரு டான்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்காக ஒருத்தன் வந்திருப்பான். அவன் காலில் நிறைய வாட்டி மிதிச்சு மிதிச்சு பாவம் அவனால் இப்போ ஆடவே முடியாமல் போயிருக்கும். ஓ அப்படியா, அதனால தானா? ஆனால் ரொம்ப டெம்டிங்காக தான் இருக்குது நீங்கள் கொடுக்குற ஆஃபரு. ஆனால் இப்போ நான் டக்குன்னு பார்த்தா மிகாவை பார்க்கறதுக்கு போகணுமே, என்னால் முடியாதே. ஓ அப்படியா, சரி நான் அங்கே போனால் டாக்ல யார்கிட்டையாவது ஹெல்ப் கேட்டுக்கிறேன். ஆ ஆனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு கேள்விப்பட்டனே, உங்களுக்கு டேபிள் மேனர்ஸு எப்படி நடந்துக்கணும் எல்லாத்தையும் ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாமே. இந்தாங்க பிடிங்க, இது மாஸ்டர் கொடுத்தது. அதே மாதிரி இதோ இது ரியூ வந்து உங்கள் கால் வலி வரக்கூடாதுங்கிறதுக்காக மருந்து கொடுத்து விட்டான். ஓ thanks ஒபி அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லும். ஒபி போயிட்டானா அப்படின்னு ஜென் கேட்டோன்னே ம் போயிட்டான், அதுவும் அந்த மிகாயா கூட சுத்துறது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, இன்னைக்கு அது அந்த கசுக்கி யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு ஜென் சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் போர்ட்டில் போயிட்டு எல்லா கார்ட்ஸ் கிட்டையும் இந்த மாதிரி ஒரு பையன்பா முடிய கூட கட்டியிருப்பான், அவன் பாட்டுக்கு இங்க காசு எல்லாத்தையும் எடுத்துட்டு ஏமாத்திட்டான், அவன் தான் ராஜாவாக போறேன்னு வேற சொல்லிட்டு இருக்கான், அதனால அந்த மாதிரி ஏதாவது ஒரு பையனை பார்த்தா எனக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒபி சொல்லிட்டு போவான். ஹே நீ ஸ்ட்ரைட்டா போய் பிரின்ஸு தான் உன்னை அனுப்புனாருன்னு சொன்னா இவங்கெல்லாம் பார்த்துக்க மாட்டாங்களா, ஏன் இந்த மாதிரி சுத்தி வளைச்சு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அந்த மகையா கேட்டோன்னே அது என்னோட ஸ்டைல் கிடையாது. ஓ உனக்குன்னு தனி ஸ்டைல்லாம் வேற இருக்குதா? ம் இருந்தாலும் நீ போய் உண்மையை சொன்னீன்னா யாரை நம்ப போற? ஆமாதான், ஆனா உன்ன மாதிரி ஒரு குரங்கெல்லாம் கிடையாது இல்லைண்ணா. என்ன நான் குரங்கா? ஏய் நான் யாருன்னு தெரியுமா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி மிகாயை சொல்லிட்டு இருப்பான். நீ யாரா வேணா இருந்துட்டு போ, என்னவா வேணா இருந்துட்டு போ, எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. ஆனா என்னோட ஓஜோ சாமாவையும் மாஸ்டரையும் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒபி சொல்லுவான். அடுத்தே ஷிராய்க்கு காலெல்லாம் பராமரிச்சுட்டு அடுத்தே வந்துட்டு தனியாவே டான்ஸ் ஆடி பார்த்துட்டு இருக்கும், என்னால எல்லாமே முடியும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்தே சென்னு வந்து ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துருப்பானா, பார்த்தா அவனுக்கு பக்கத்துல நம்ம ஷிராயிக்கியோட அந்த கார்டுன்னு நினைக்கிறேன், ஐடி கார்டு. அதை பார்த்தோன்னே ஷிராயிக்கி ஷிராயிக்கி அப்படின்னு எந்திரிச்சு நின்று அவன் பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிருவான். என்னதான் இது அப்படின்னு பார்த்தா அவன் ஜென்னுக்கோ ஒரு கனவு தான் வந்திருக்கும் போல இருக்கு. சே கனவு தான் கண்டுட்டு இருக்கேனா அப்படின்னு எந்திரிச்சு பார்த்தா என்னது இது, ஒபி வந்துட்டு போயிருப்பான் போல இருக்கே, ஏதோ ஒரு நோட்டு மாதிரி வச்சிருக்கான் அப்படின்னு எடுத்து பார்த்தா சபா எதுவுமே ரிப்போர்ட் பண்றதுக்கு இல்லையா, கிடைக்கவே இல்லையா அந்த காசுக்கி, ஐயோ ஷிராய்க்கு நாளைக்கு வேற ஊருக்கு போறாளே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். அடுத்து இந்த ஒபி வந்துட்டு சார் என்ன இவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு, எதுவுமே கிடைக்க மாட்டேது அப்படிங்கும் போதே மிச்சு கீக்கியை பார்த்துட்டு கீக்கி மிச்சு சார்,
இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் எங்க போய்கிட்டு இருக்கீங்க?
எங்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். ஐயா என்ன ஆங்கிற, இங்க பாரு, இந்த மாதிரி ஜென்னு வரவே இல்லை இன்னும். என்ன ஜென்சாமா இன்னும் வரலையா அப்படின்னோடனே அங்க போய் பார்த்தா அவன் மட்டும் தனியா ஏதோ ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருப்பான். என்னாச்சு இவருக்கு, ஏன் இந்த மாதிரி தனியா ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காரு? அதுவா, யாரோ ஒருத்தன் நம்ம ஷிராய்க்கு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி ஷிராய்க்கு தான்வருனுக்கு வேற போப் போறாள்ல, அதனால அவனால எதுவுமே பண்ண முடியல. ஓ, ஜென்சாமா அவங்க போறத பிடிக்காம தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரா? ஓ அப்படியா, ஆமா. அதே மாதிரி அவளை ப்ரொடெக்ட் பண்ண முடியலையே அப்படிங்கிற கோவமும் அவனுக்கு இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு மிச்சு சொன்னோன்னே டக்குன்னு நம்ம ஒபி வந்து அந்த பக்கத்துல இருந்து இன்னொரு ஒரு வால் மாதிரி இருக்கிறத அவனும் எடுத்துட்டு போவான். ஒபி நீயும் வந்துட்டியா என்ன அப்படிங்கிற மாதிரி சென் கேட்டோன்னே, இந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட ஒரு டியூவல் வச்சுக்கலாம், இங்க பாருங்களேன், நான் ஜெயிச்சிட்டேன்னா ஓஜோ சாமாவை ப்ரொடெக்ட் பண்ற ஆளா நான் போறேன், உங்களுக்கு பதிலா நான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்றேன், உங்களுக்கு ஓகேவா ஜென்சாமா அப்படின்னு நம்ம ஒபி கேட்பான். நீங்க தான் என்ன ஓஜோ சாமாவை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு புது ஆளை அப்பாயிண்ட் பண்ணீங்க, ஆனா இப்ப நீங்களே என்ன அனுப்பாம இருந்தா எப்படி? சரி நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஸ்வாட்ல சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடும்னா நம்ம ஒபியோட வாளை வந்து நம்ம இவன் வந்து ஜென்னு வந்து தடுத்து விட்டுருவான். என்ன பத்தியா உன் கையெல்லாம் வழுக்குதான், என் கூடலாம் தான் சண்டை போட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜென் நினைச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா என்ன பண்ணிடுவான், நம்ம ஒபியோட வாளை அப்படியே உடைச்சிடுவான். ஆனா பார்த்தா வாளே இல்லாம கூட ஒபி வந்து நம்ம ஜென்னை தடுத்துருவான். ஜென்னோட வாளும் அந்த பக்கமா போய் பறந்து விழுந்துடும். உடனே நம்ம ஜென் வந்துட்டு பரவாயில்ல, ரொம்ப இம்ப்ரெசிவ் தெரியுமா நீ, அதாவது ஸ்வாடே உன் கையில இல்லைனாலும் நீ என்கிட்ட நல்லா சண்டை போட்டுட்ட, நீ ஜெயிச்சிட்ட ஓபி, அதனால நான் உன்னை ஷிராய்க்க பாதுகாக்கிறதுக்காக அனுப்புறேன். எங்க அண்ணன் என்ன சொன்னாரு, எங்க அண்ணன்ட்ட நான் என்ன சொன்னேன், நான் நம்புற ஒருத்தவனை தான் ஷிராய்க்கு கூட அனுப்புவேன்னு. சோ நான் என் வார்டுல இருந்து பின்னாடி போகலல்ல, அதனால நான் உன்னையே அனுப்பி வைக்கிறேன். ஆனா ஒன்னே ஒண்ணு, ஷிராய்க்கு சொல்றதுதான் ஃபைனல். ஓ ஓஜோ சாமா சாமா ஜென்சாமா, நீங்க அதில் தான் எனக்கு ஹெல்ப்பே பண்ணிருக்கீங்க, நான் போய் ஷிராய்க்கு கிட்ட மே பேசுறேன், அவங்க எப்படியும் ஓகே தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒபி சொல்லிட்டு இருப்பான். அடுத்து நம்ம ஜென்னு போயிட்டு ஷிராய்க்கியோட ரூம் கதவை தட்டிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஷிராய்க்கு அந்த நேரத்துல ஏதோ படிச்சுக்கிட்டு இருக்கோம். சாரி சாரி ஷிராய்க்கு, நான் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, இந்த மாதிரி லேட்டான நேரத்துல உன்னை கூப்பிட்டது ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை உள்ள வா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு கூப்பிடும். ஆ ஆனா நான் இது வந்து உன்னோட பிரைவேட் ரூம் ஆச்சே, நான் எப்படி உள்ள வர்றது, அது ப்ராப்பரா இருக்காதுல்ல, ஸோ ஹாலுக்கு கீழே ஒரு இடம் இருக்கு, நம்ம அங்கே போய் உட்காந்து பேசலாம் அப்படின்னு சென் கூட்டிட்டு போயிடுவான். அதாவது நான் உன்னை எழுப்பி விட்டுட்டேனா சாரி ஷிராய்க்கு, ஏன்னா நீ நாளைக்கு கிளம்புற, உன்னை பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. இல்ல இல்ல நான் படிச்சுட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். நான் ஒபி கூட ஒரு டியூவல் வச்சுக்கிட்டேன், பார்த்தா ஒபி தான் ஜெயிச்சு அவன் தான் இனிமேல் உன் அட்டண்டா வரப்போறான் அப்படின்னு. அதுவும் நிறைய விஷயம் போய்கிட்டு இருக்கு, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, உன்கிட்ட நான் நிறைய பேசணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சென் சொன்னோன்னே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ உன் கூட பேசினாலே நான் கொஞ்சம் சேஃபரா தான் ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லும். அதே மாதிரி இன்னைக்கு லெசன்ல நான் ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ண தெரியுமா அப்படின்னு டான்ஸ் ஆடி காட்டுவாளா. அப்ப இது கீழே விழுந்த காயமா என்ன அப்படின்னு அவன் கேட்டோன்னா, ம் ஆமா இனிமே சரி அங்க போய் பத்திரமா பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜென் சொல்லுவான். ம் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். சரி குட் நைட்டுன்னு சொல்லிட்டு அவ ரூம்குள்ள போக போற நேரத்துல அவ கதவு திறக்க போவாளா, டக்குன்னு பார்த்தா நம்ம ஜென்னு பின்னாடில இருந்து அவளை நல்லா இறுக்கமா கட்டி பிடிச்சுக்குவான். அவளுக்கே ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடும். ஆனாலும் கொஞ்ச நேரத்துல காம் ஆயிட்டு சரி நம்ம நாளைக்கு பார்க்கலாம், நான் கிளம்புறேன், சரி நீ பத்திரமா போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ஜென்னும் அவகிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. இவளும் உள்ள தூங்குறதுக்காக போயிடுவா. அடுத்த நாள் இந்த ரெண்டு கார்ட்ஸ் இருப்பானுங்க. அவனுங்க மேல இருந்துட்டு ஹீ அங்க பாருடா கீழே ஒரு கேரேஜ் இருக்கு, யாரா அது, ஷிராயுக்கியா? ஹீ நம்ம ஹைனஸ் கூட எங்கேயும் வெளில போறாங்களோ, இருக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருப்பானுங்க. இந்த பக்கம் ஷிராய்க்கு தனியா உட்காந்துருக்குமா. அப்போ ஒபி வந்துட்டு ஏன் ஓஜோ சாமா எதுக்கு இவ்வளோ லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு போறீங்க? ஹே ஒபி நீயும் என் கூட வரியா? நீ என் கூட கேரேஜ்ல வரல? இல்ல இல்ல நான் பின்னாடி தான் வருவேன். ஒபி நீ வரதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா? எனக்கும் தான் ஓஜோ சாமா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். ஓஜோ சாமா நான் எப்படி உங்க கூட வரேன் அப்படிங்கறது உங்களுக்கு தெரியுமா? இல்ல எனக்கு தெரியாதே, மாஸ்டர் உங்கள்கிட்ட சொல்லல போல இருக்கு. சரி பரவாயில்ல விடுங்க. ஆனா நீ தானடா என்ன விஷயம்னு சொல்ல வந்தேன். அது என்னன்னா மாஸ்டர் என்ன நம்பி எல்லா விஷயத்தையும் ஒப்படைப்பாருன்னு சொல்ல வந்தேன் ஓஜோ சாமா, வேற ஒரு விஷயமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுவான். அடுத்து இந்த பக்கம் ஜென் வந்துட்டு எப்படியும் ஷிராய்க்கு போயிட்டு வர்றதுக்கு ஜேர்னியோட சேர்த்து ஒரு மாசம் ஆயிடும், அதுக்குள்ள நம்ம இந்த கசுக்கிய கண்டுபிடிச்சிடணும். அப்ப கிக்கி வந்துட்டு ஜென் நீ நடுவுல அவளை ஏதாவது பாக்கணுங்கிற அவசியம் இருக்கா, அரேஞ்ச் பண்ணி தரணுமா அப்படின்னு கேட்டோன்னே அது அவளுக்கே என்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கும், அது அப்ப பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். இந்த பக்கம் ஷிராய்க்கு முட்டை முட்டை முழிச்சுக்கிட்டு இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த ஹருகா முன்னாடி வந்துட்டு நான் தான் உங்க கூட வரப்போறேன், உங்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் இல்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி பயமுறுத்துற மாதிரி கேட்டோன்னே ஆஹ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப ஒபி வந்துட்டு ஓஜோ சாமா அப்படின்னு கத்திக்கிட்டே வருவானா. ஹருகாவை பார்த்தோன்னே அட்டென்ஷன்ல நிக்க ஆரம்பிச்சிருவான். ஆஹா என்ன நீ தான் இப்ப பிரின்ஸோட மெசஞ்சரா மாறிட்டியே, ஆ ஜென்சாமா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்காரா? ஆமா அதெல்லாம் எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. சரி எங்க கூட ஒரு ஆள் வரப்போறாருன்னு சொன்னாரு, அது நீன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது ஜென் அந்த பக்கத்துல இருந்து எல்லாரும் இங்க வந்துட்டீங்களா, நான் உங்களை அனுப்புறதுக்காக தான் வரேன் அப்படின்னோடனே ஹருகா உடனே சார் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஷிராய்க்கு வந்துட்டு பார்டர் வரைக்கும் இவர் தான் நம்ம கூட வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா ஒபி அதிர்ச்சியா பாத்துட்டு இருப்பான். இப்ப ஜென் வந்துட்டு கேரேஜ் ரெடி ஆயிடுச்சு, ஹருகா நான் உங்க கையில தான் இந்த ஜேர்னியை விடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போவான். அப்ப ஒபியும் நான் பாத்துக்கிறேன் ஜென்சாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஷிராய்க்கு போயிட்டு ஜென் உன்கிட்ட அந்த தன்பரூனுக்கு போறதுக்கு ஏதாவது பட்டன் இந்த பின் ஏதாவது மாதிரி இருக்கா, இந்த வாட்ச் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஆ எனக்கு ஓகே, நான் போயிட்டு வந்துட்டு உன்கிட்ட இது ரிட்டர்ன் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாரும் திரும்பி அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருந்தா நம்ம பிரின்ஸ் இசா நாங்க மேல நின்றுட்டு இருப்பான். ஏய் என்ன கண்டுக்காதீங்க, நீங்க பாட்டுக்கு பாருங்க, நான் ஃபேர்வெல்காக தான் இங்க வந்திருக்கேன், அவங்கள அனுப்பிச்சு வைக்கணும்ல அதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஷிராய்க்கு ஏதோ சொல்றதுக்காக அவனையே பாத்துக்கிட்டு இருக்கும். இசானாவை பார்த்துட்டு ஒரு தலையை மட்டும் ஆட்டிட்டு மிட்சு கிகி ஜென் நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஷிராய்க்கு கிளம்பி போயிடும். ஜென் போற வரதை பார்த்துட்டு டக்குன்னு இசானா பின்னாடியே போயிட்டு அண்ணா நீங்க வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நானா நீ வந்து கவலைப்படுவேல்ல, அதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக தான் நான் வந்தேன். ஆனா என்ன பண்றது, கொஞ்சம் சந்தோஷம் இல்லாம போயிடுச்சு. ஏன் ஏன் சொல்றீங்க? அதுவா, அந்த பொண்ணோட கல கண்ணை மட்டும் தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். அது ரொம்ப கிளியரா இப்ப இருக்கு. ஆனா திரும்பி வரும்போது அது அது ஈவிலா மாறிடக்கூடாது, அவ எந்த இடத்துலயும் வந்து மாறிடவே கூடாது அப்படிங்கறத மட்டும் தான் நான் நினைக்கிறேன். பாப்போம் அதை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த இசானா கிளம்பிடுவான். அடுத்து கிக்கி வந்துட்டு அங்க ஷிராய்க்கு ஒரு வாரத்துக்கு இருக்க போறா, நீ கவலைப்படாத, ஏதாவது பிரச்சனைனா நம்ம போய் பாத்துக்க போறோம், ஏன்னா ஜென்னி எப்படி கவலைப்படுவான்னு நம்மளுக்கு தானே தெரியும் அப்படின்னு மிச்சு சொல்லிட்டு இருப்பான். அப்ப மிச்சு மனசுல என்ன நினைப்பானா, இந்த ஒபியோட மனசுல என்ன இருக்குன்னு தெரியல, ஷிராய்க்கியோட ரிலேஷன்ஷிப்பை ஜென் கூட அவன் எப்படி பாக்குறான்னு தெரியல, சரி கேப்போம் அப்படின்னு மிச்சு நினைச்சிட்டு இருப்பான். அப்ப டான்பருக்கும் கிளாரன்ஸ்க்கும் இந்த லேண்டு டெக்னாலஜின்னு எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டோம், ஆனா பவுண்டரியை பத்தி மட்டும் தான் நாங்க இது வரைக்கும் யோசிச்சதில்ல, அதை நீ தான் முடிவு பண்ணணும் அங்க போயிட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹருக்கா வந்துட்டு ஷிராய்க்கு கிட்ட சொன்னோன்னா ஷிராய்க்கும் ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். யூ வந்துட்டு ஏதோ ஒரு வேலை பார்க்கும்போது தருட்சுக்கு எடுத்துட்டு வரீங்களா ஷிராய்க்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பான். ஷிராய்க்கு அங்க இல்லைன்னோன்னா அவனுக்கு ஒரு மாதிரி கவலையாயிடுமா. இப்ப கரக் வந்துட்டு புது மெடிசன் எதுவும் தயாரிக்கிறியா, இனி யாரோ ஷிராய்க்கு வந்து தான்வருனுக்கு போயிருப்பால அப்படிங்கிற மாதிரி ரியூ கிட்ட அவ சொல்லிட்டு இருப்பா. அடுத்து ஒரு வழியா அந்த பார்டர்ல கொண்டு போய் நம்ம ஹருக்கா இறக்கி விட்டுட்டு நான் கிளம்புறேன், பத்திரமா போய் இருக்கணும், திரும்பி நீங்க வரும்போது எந்த அவமானத்தையும் தேடி கொண்டு வரக்கூடாது பிரின்ஸ் இசானாவுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹருக்கா பர்சனலா சொல்லிட்டு போவாரு. இங்க பாரு ஷிராய்க்கு, நான் உனக்கு சொல்ற மாதிரி தான், ஹே இங்க பாரு ஒபி உனக்கும் ஆ ஓகே சார் ஓகே சார் அப்படிங்கிற மாதிரி அவன் அட்டென்ஷன்லேயே நின்றுட்டு இருப்பான் இந்த ஹருக்கா முன்னாடி. சரி சார் நீங்க பார்த்து விஸ்டலுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு அவர் அனுப்பிச்சு வச்சிடும். தபா இந்த வயசான ஆள் இருக்கிறாரு பயமுறுத்தி விட்டுட்டே இருக்காரு அப்படின்னு ஒபி நினைச்சிட்டு சரி இதுக்கப்புறம் நம்மளை யாரும் ஃபாலோ பண்ணி வரமாட்டாங்கல்ல நம்ம போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவன் முன்னாடி போயிட்டு இருப்பானா. ஷிராய்க்கு அப்ப கேரேஜ்குள்ள உட்காந்தோன்னா அவளோட ஹூடிய கலட்டுவா. பார்த்தா இந்த ஒபி வாங்கி கொடுத்தால அந்த ஹேர் பின்னை தான் அவ குத்திருப்பா. அதை பார்த்தோன்னா ஒபிக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடும். ஊஜோசாமா அப்படின்னு ஏதோ கேட்க வருவானா. என்னாச்சு ஒபி? இல்ல ஊஜோசாமா நீங்களும் என் கூட ஹார்ஸ் ரைடு வரீங்களா அப்புறம் என்னது ஒபி? ஆஹ் இல்ல இல்ல ஒன்னும் இல்ல ஓஜோசாமா நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அப்ப அவன் வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது என்னன்னா நம்ம ஷிராய்க்கிய பாப்பான். கேரேஜ்குள்ள இருந்து அவ வெளியில எல்லாத்தையும் ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருப்பாளா. நம்ம ஓஜோ சமாவுக்கு அவங்க திரும்பி அவங்க ஊருக்கே வந்ததுல ரொம்ப சந்தோஷம் போல இருக்கு. ஆனா இந்த வாட்டி அந்த சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அடுத்து ஒரு வழியா அந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இந்த ராஜை கிளம்பி இறங்கி அந்த இடத்துக்கு தான் நின்னுட்டு இருப்பானா. பரவாயில்லையே ட்ரிப்பு நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன், ஷிராய்க்கு நான் உங்களை வரவேற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே உடனே நம்ம ஷிராய்க்கியும் உங்க இன்விடேஷனுக்கு ரொம்ப சந்தோஷம் ராஜா, நான் அதனாலதான் இங்க வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு சொல்லும். ஓ ஓகே ஓகே சரி நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு முன்னாடி நடந்து போக ஆரம்பிச்சிருவான். அப்ப ஷிராய்க்கு என்ன நினைக்கும்னா, ஒருவேளை நிஜத்திலேயே இவன் மாறிட்டானோ, ஏதாவது மாத்திடுச்சோ அவனை அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். அப்ப இந்த பிரின்ஸ் ராஜ் ஒரு வழியா நம்ம உள்ள போயிட்டு அரண்மனைக்குள்ள உட்காந்துருவானா. உட்கார்ந்தோன்னே ஷிராய்க்கு ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சார், அதாவது நான் என்ன கேட்க வந்தேன்னா முதல்ல நீ எதுக்கு இங்க வந்திருக்க? ஆ என்னது ராஜா நீங்க தானே அவங்கள பாலுக்கு இன்வைட் பண்ணீங்க, அதனால தானே அந்த பொண்ணு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம பக்கத்துல இருக்கிற அந்த இவனும் சொல்லுவானா தக்காக்கியா. உடனே அது எனக்கு தெரியும், நீ வாய மூடுனா சிராய்க்கு கிட்ட தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரின்ஸ் ராஜ் கத்திக்கிட்டே இருப்பான். ஆ நீங்க என்ன பாலுக்கு கூப்பிட்டதுனாலதான் நான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சிராய்க்கு சொல்லுமா. ஆமா நான் கூப்பிட்டேன், அதுதான் நான் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறதுக்காக தான் கூப்பிட்டேன், நாங்க வந்தப்ப நீங்க தான் என்ன பாத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ராஜ் பொறுமையா சொல்லிக்கிட்டு இருப்பானா. அப்ப பக்கத்துல இருந்தவன் இல்ல அங்க வந்ததுல இருந்து நம்ம ராஜா ரொம்ப வித்தியாசமா நடந்துக்கிறாரு. என்ன வித்தியாசங்கிற, அதாவது வித்தியாசமா நடந்துகிட்டதுனாலதான் நான் வந்துட்டு சரி ஏன் அந்த பொண்ணையை கூப்பிட்டு thanks பண்ணிடலான்ங்கிறதுக்காக தான் நான் கூப்பிட சொன்னேன், அதை தான் நான் சொல்லலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிரின்ஸ் ராஜ் சொல்லிக்கிட்டு இருப்பான். சரி உன் கூட கூட்டிட்டு வந்திருக்கேன் அந்த பையன் யாரு, இவனை நான் இது வரைக்கும் பார்க்க பார்த்ததே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் கேட்டோன்னே அது கிளாரன்ஸ்ல இருந்து எனக்காக பாதுகாவலனா அவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம ஷிராய்க்கு சொல்லும். நான் தான் ஓபி, ஜென் சாமா தான் என்ன அனுப்பிச்சிருக்காரு. ஜென் இதை பத்தி ஏதாவது சொன்னானா? இல்ல அதெல்லாம் எதுவும் இல்ல. சரி அப்ப நீங்க இங்க வந்திருக்கிறதுனால ஷிராய்க்கு நீங்க இனிமேல் மாஸ்டர் கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த பக்கத்துல இருக்க சகாக்கி சொன்னோன்னே என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? ஆமா நீங்க தானே கூப்பிட்டுருக்கீங்க, அப்ப நீங்க தானே பர்சனலா அவங்கள பாத்துக்கணும், அதுக்காக தான் சொன்னேன், ஓகே தானே அப்படின்னு இந்த இவன் அதாவது பிரின்ஸ் ராஜும் என்ன நீ எதுவுமே சொல்லாம இருக்க, அதாவது உனக்கு இது ஓகே தானா, என்ன வாயவே திறக்க மாட்ற அப்படிங்கிற மாதிரி இந்த பிரின்ஸ் ராஜ் அவள்கிட்ட கேட்டுட்டு இருப்பான். நம்ம பாஸ்ட்ல கொஞ்சம் வாட்டி பேசியிருக்கோம், மத்தபடி உங்களை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, ஆனா இந்த வாட்டி நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு கேட்டோன்னே என்ன என்ன சொல்ற, ஓ சரி அப்ப நீயே சொல்லிட்ட அதனால நான் மறுத்து பேசுறதுக்கு என்ன ஆக போகுது, ஷிராய்க்கு எனக்கு ஓகே தான், சோ நான் உன்னை தான்பரூனுக்கு வர வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு இந்த பிரின்ஸ் ராஜ் மறுபடியும் ஒரு மாதிரி எப்ப பாரு ஒரு ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருப்பானே அந்த மாதிரி எந்திரிச்சு இப்படி கையெல்லாம் கூப்பிட்டு கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஷிராய்க்கு அதை அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்கும். சபா இந்த பிரின்ஸ் ராஜ் என்ன பண்ண போறானே நம்மளுக்கு தெரியல. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா சயோனாரா.